Hi friends, welcome to Amutham Aduppangarai. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி சமோசா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ரெசிபி ஒன்று பார்க்கலாம், ஸ்நாக்ஸ் ரெசிபி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி சமோசா. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு இந்த மசாலா வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூ இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிட்டேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, இந்த கரம் மசாலா, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன சிட்டிகையில் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்துட்டேன், வெது வெதுன்னு சுட்டண்ணி எடுத்துட்டேன், தேவையான அளவு உப்பு, சோடா மாவு, ரெண்டு ஸ்பூன் நெய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ரெண்டு கப்பு மாவு போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், ரொம்ப தேவையில்லை. சாஃப்ட்னஸாகவும் இருக்கும், ஒரு பொறு பொறுப்பாகவும் இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும்.
கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா
கலரி ஏன்னா அது வெது வெதுன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் மாவு. விட்டு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் மாவு. கொஞ்சம் தள தளன்னு இருந்துச்சுன்னா ஒரு பொறு பொறுன்னு இருக்காது. ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். உருட்டி போட்டுக்கலாம், உருட்டாமல் போட்டுக்கலாம். அவ்வளோ போதும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி கெட்டியாக பிசைஞ்சிக்கணும் மாவு. நீங்கள் கெட்டியாக பிசைஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு பெரட்டும் போதும் நல்லா வரும். அதே மாதிரி அது எண்ணெயில் போடும்போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். தண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சுங்க பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நம்ம மேலே லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் அது ஊறணும் இல்லையா, ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊறணும். அதனால எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் பொறுத்து நம்ம எடுத்து தட்டிக்கலாம் மாவு. பாருங்க, அவ்வளோதான். நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப போட்டுட்டா ரொம்ப அப்படியே கொல கொலன்னு ஆயிடுது. நம்ம கரம் மசாலாலாம் போடுறதுனால நம்ம ஒரு பச்சை மிளகாய் போடுறோம். ஏன்னா இதுலேயே நல்லா காரம் இருக்கும் இல்லையா, அதனால. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நம்ம கம்மி பண்ணிக்கிறோம். இஞ்சி பூ இஞ்சி பேஸ்ட்டு காரம், இந்த கரம் மசாலாலாம் காரம். காஞ்சிச்சு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா வெந்துடும் எல்லாமே. பட்டாணி வந்து பச்சை பட்டாணி தான், நம்ம வந்து காஞ்சது வாங்கி ஊற வைக்கல, பச்சை பட்டாணி. அதனால இது உடனே வெந்துடும். சும்மா ரெண்டு வதக்கு வதக்கினாவே வெந்துடும். இந்த அளவுக்கு வந்தவொடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுக்கலாம். கொத்தமல்லி மட்டும் கடைசியாக போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம் இதை. ஏன்னா பட்டாணி கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அவ்வளோதான், வெந்துச்சு போதும். இது இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போடுறதுல அதுலேயே கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். கரம் மசாலா இதில் உள்ள சேர்த்துக்கலாம். எல்லாமே மொத்தமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டு நம்ம அப்படியே பரட்டிக்கலாம். இது எண்ணெய் கம்மியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த உள்ளே வைக்க பூர்ணம் அப்போ நல்லா வரும். பூர்ணத்தை வைக்கும் போது இல்லை எண்ணெய் கொஞ்சம் அதிகமானா கூட ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு இருக்கும். உள்ள கம்மி பண்ணிக்க எண்ணெய் மட்டும். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கினீங்கன்னா இந்த கரம் மசாலா வாசனைலாம் போகும். இல்லைன்னா பச்சை வாசனை வரும். அதுக்கு தான்.
இந்த அளவுக்கு வெந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சமோசா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா பிசைஞ்சிச்சு பாருங்க, நல்லா சாஃப்ட்னஸ் ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வந்தால் போதும் மாவு. இப்போ நம்ம வந்து உருட்டிக்கலாம் மாவை.
People wanna front. Trying to walk around, man, who the hell are you? What you wanna do, baby? It's on you, baby. What you wanna do? Oh man, it's on you. What you wanna do, baby? It's on you. You, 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 it's on you. Get down with you. People wanna get down with you. People in the middle of the alley wanna bump, and everybody who just paid and people snuck up in the trunk. For the people in the back, for the people in the front, for the people on the side, for the people on the front, for the people in the middle of the alley wanna bump, and everybody who just paid and people snuck up in the trunk. For the people in the back, for the people in the front, for the people on the side, for the people on the front, for the drop of a hat, the drop of a rap, the drop of a beat you might have listened to and thought was fact. At the drop of a hat, the drop of a rap, the drop of a beat you might have listened to and thought was fact. What you wanna do? Oh man, it's on you. What you wanna do, baby? It's on you.
இதை நம்ம இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது அவ்வளோதான் பாருங்க, ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை இப்படி மடிச்சுக்கணும். இங்கே பாருங்க, இப்படி மடிச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் உள்ளே வைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் உள்ளே வச்சு மாவு தடவினீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துடும். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது முதல்ல வந்து நம்ம மாவு தடவிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. தடவிக்கணும். இந்த தடவி இந்த மாவை இப்படி மூடிடலாம். அவ்வளோதான். நம்ம வச்சுக்கலாம். இது
It's not a toy. What's going on? Who rocks mics and rocks them well, yo? Who rocks mics till they up and swell, son? Who rocks mics till they bust and swell, Joe?
அவ்வளோதான்.
Yeah, yo, yeah, yo, yo, yeah, yo, yeah, yo. One time with this rhyme, let me do it, do it.
நல்லா க்ளோஸ் பண்ணி அவ்வளோ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு வேலை.
Watch him chop it up and make it feel so rude. Watch him make it break it down.
இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம்.
People trying to get down. People in the middle of the alley wanna bump, and everybody who just paid and people snuck up in the trunk. For the people in the back, for the people on the side, for the people on the front.
case பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில்
Bumping everybody who just paid and people snuck up in the trunk. For the people in the back, for the people in the front, for the people on the side, for the people on the front. Trying to walk around, man, who the hell are you? What you wanna do, baby? It's on you,
நம்ம இப்போ எல்லாத்தையும் பூர்ணெல்லாம் வச்சு மூடிட்டோம்.
Oh man, it's on you.
இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
Down with you. People wanna get down with you. People in the middle of the alley wanna bump, and everybody who just paid and people snuck up in the trunk. For the people in the back, for the people in the front, for the people on the side, for the people on the front, for the people in the middle of the alley wanna bump, and everybody who just paid and people snuck up in the trunk.
அவ்வளோதான், போட்டுக்கலாம். மாதிரி வந்த பிறகு எடுத்துருங்க.
For the people in the back, for the people in the front, for the people on the side, for the people on the front, for the
செவந்துச்சு பாருங்க, அவ்வளோதான். off பண்ணிட்டுங்க. Samosa ready. Thank you.